Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 27. சித்து, நான் சொல்றத கேளு. உன் வலி வருத்தம் எனக்கும் புரியுது என்று துவங்கியவனை மறுப்பாக பார்த்தவள், என் வலியும் வருத்தமும் யாருக்கும் புரியாது என்றாள் வெற்று குரலில் பாவை. இல்லை, எனக்கு புரியுது. உங்க அப்பாவோட இழப்பு உன் வாழ்க்கையில் ஈடு செய்ய முடியாததுதான். ஆனா அதுக்காக இப்படியே அறைக்குள்ள அடைந்து இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு என்றான் அதியன். அதற்கு பாவை பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, உன் மனசு எனக்கு புரியுது என்று அவன் மீண்டும் தொடங்கவும் அதுவரை இருந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் காணாமல் போக, இல்ல, என் மனசு உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு மட்டும் இல்ல, அது யாருக்குமே புரியாது என்று வெடித்து கதறினாள் பாவை. அவளின் இந்த கதறலை கண்டு அதியன் திகைத்து நிற்க, நமக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லாம தனியா இருக்கிறது எவ்வளவு வலிய கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? சுத்தி இத்தனை பேர் இருந்தும் யாரும் இல்லாம இருக்கிறது எவ்வளவு கொடுமைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா எனக்காக யோசிச்சு எனக்காக வாழ்ந்த ஒரு உயிர் எங்க அப்பா. திடீர்னு இந்த உலகத்துல அவர் இல்லைன்னு தெரிய வரும்போது எப்படி இருக்கும்னு தெரியுமா? இயல்பா எனக்குள்ள இருக்கும் கவலை, பயம், பதட்டம், கோபம், வலின்னு எதையும் யார்கிட்டையுமே பகிர்ந்துக்க முடியாம போலியா முகத்தில் ஒரு புன்னகையோட வாடறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள் ஆத்திரத்தோடு பாவை. அவளின் கண்ணீரும் கதறலும் அதியனை மனதளவில் பெரிதாக உலுக்கி இருந்தது. ஏன் உனக்கு நான் இல்லையா என்று கேட்க அவனுக்கு வாய்வரை வார்த்தை வந்தாலும் அவளின் கடினமான காலங்களில் உடன் நிற்க தவறி இருந்ததை புரிந்து கொண்டவன், மலரவன் உனக்காக இல்லையா? இப்படி நீ நினைக்கிறது தெரிஞ்சா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு நீ யோசிச்சு பாத்தியா என்றான் அதியன். நிச்சயமா எங்க அண்ணா எப்பவும் எனக்காக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதை மனசுல வச்சுதான் நான் ஒவ்வொரு நிலையிலையும் அவர்கிட்ட இருந்து தள்ளி நிக்கிறேன் என்று வேகமாக பேசியவள், ஆனா இதெல்லாம் நான் சொல்றது நிஜமாகவே எனக்கு தேவைப்படும் போது நான் சாய்ந்து அழ எனக்குன்னு ஒரு தோள், நானா தேடி போய் என் வலியை சொல்லாம என் முகம் பார்த்தே என் பிரச்சனை என்னன்னு புரிஞ்சு துணை நிற்க எனக்குன்னு யாரும் இல்லையே. அப்படி எனக்குன்னு இருந்த ஒருத்தர் எங்க அப்பா. அவர் இழப்பு எனக்கு பெருசுதானே. அதை யாருக்கு நான் புரிய வைக்க முடியும்? யார்கிட்ட போய் இதை நான் பேச முடியும்? அதான் நான் நீங்க சொன்னது போல இப்படி ஒரு அறைக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிறேன் என்றாள் அழுகையோடு பாவை. அவளின் இந்த அழுகையை வேடிக்கை பார்க்க முடியாமல் சட்டென அவளை இழுத்து அணைத்து கொண்டிருந்தான் அதியன். அதே நேரம் தன் வேலைகளை எல்லாம் அவசரமாக முடித்து கொண்டு வீட்டிற்கு வந்திருந்தான் மலரவன். பார்க்கிங்கில் இருந்து வெளியே வரும்போதே யாழினிக்கு அழைத்திருந்தவன், பாவை எப்படி இருக்கா யாழி, சாப்பிட்டாளா என்று அக்கறையாக விசாரித்தான். இல்லைங்க, அவ இன்னைக்கு எப்பவும் விட ரொம்ப டவுனா இருக்கா. வழக்கத்துக்கு மாறா என்னவோ போல இருக்கா. நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஆனா சாப்பிடவும் இல்லை, பேசவும் இல்லை. உங்களை கூப்பிட்டு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன வேலையில இருக்கீங்கன்னு தெரியல. உங்களை தொந்தரவு செய்ய வேண்டாமேன்னு தான் நீங்க வீட்டுக்கு வந்த பிறகு பேசிக்கலாம்னு இருந்தேன் என்று அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே, நான் பாவைய பார்க்க தான் போறேன், நீயும் அங்க வந்துடு என்று விட்டு அழைப்பை துண்டித்து இருந்தான் மலரவன். அதில் அவளும் முதல் தளத்திற்கு இறங்கி வர அதே நேரம் மற்றொரு மின் தூக்கியில் இருந்து வெளியில் வந்தான் மலரவன். இருவரும் சேர்ந்து பாவையின் வீட்டை நோக்கி செல்ல, இங்கு திடீரென இப்படி இழுத்து அணைப்பான் என்று எதிர்பாராத அதிர்வில் இருந்த பாவை அதியனிடம் இருந்து வேகமாக விலக முயல அதற்கு அனுமதிக்காமல் தன் கரங்களுக்குள் பாவையை இறுக்கிக் கொண்டான் அதியன். இவ்வளவு நேரமாக அவள் சொல்லிக் கொண்டிருந்த தனிமையுணர்வுக்கு இதுவே சரியான மருந்து என்பது போல் அவன் தன் அணைப்பை இருக்க, பல நாட்களாக ஏதோ ஒரு தனிமை உணர்வில் வெறுமை மனதோடு தவித்துக் கொண்டிருந்தவளுக்கு அதியனின் இந்த அணைப்பு ஒரு வகையில் ஆறுதலை தர ஒரு நொடி தன் முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு அவனுள் அடங்கினாள் பாவை. ஏனெனில் மனதளவில் கொஞ்சம் அதிகமாகவே அலைக்கழிக்கப்பட்டிருந்தாள். அதை தனக்கென இருக்கும் மலரவனிடம் சொல்லி ஆறுதல் தேட பல முறை நினைத்தாலும் அவளால் இயல்பாக அது முடியாமல் போனது. அதில் சில நொடி அசையாமல் பாவை அவன் மார்பில் முகத்தை புதைத்தபடி நின்றுவிட்டாள். அதே நேரம் பாவை அழுது கொண்டிருப்பாளோ என்ற தவிப்பில் அவளை தொந்தரவு செய்ய விரும்பாமல் தன்னிடம் இருந்த சாவியை கொண்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த மலரவன் இவர்கள் இருவரையும் இந்த நிலையில் கண்டு திகைத்தான். யாழினியும் அதியன் இங்கே இருப்பான் என ஒரு நொடி கூட எதிர்பார்த்திருக்கவில்லை. இதில் செய்வதறியாது யாழினி நின்றிருக்கும் போதே அவர்கள் நின்றிருந்த நிலையைக் கண்டு திகைத்த மலரவன் யாழினியை கேள்வியாக திரும்பி பார்க்க அவன் விழிகளில் அவ்வளவு கோபம் இருந்தது. அதில் பதட்டமானவள் எனக்கும் தெரியாது என்பது போல தலையசைக்க அதே நேரம் இவர்களை திரும்பி பார்த்திருந்த பாவை சட்டென அதியனிடம் இருந்து விலகி நின்றாள். மலரவன் ஆத்திரத்தோடு இருவரையும் முறைத்து கொண்டிருக்க, பதட்டமாக அவர்களை யாழினி பார்த்து கொண்டிருக்க, தவிப்போடு என்ன செய்வது என தெரியாத நிலையில் பாவை நின்றிருக்க, இதற்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத உடல் மொழியோடு நின்றிருந்தான் அதியன். என்ன நடக்குது இங்க என்று மலரவன் கோபமாக பாவையிடம் கேட்கவும் பதிலின்றி கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள் பாவை. அதில் அவனின் மொத்த கோபமும் அதியனின் பக்கம் திரும்பியது. ஆனால் அதியனிடம் எதையும் பேசவே கூடாது என்ற முடிவுக்கு வந்தது போல் முகத்தை திருப்பிக் கொண்டவன் யாழினியின் பக்கம் திரும்பி, இதுக்கெல்லாம் நீயும் உடந்தையா? நான் ஊர்ல இல்லாதது உனக்கு ரொம்ப சாதகமா போச்சு இல்ல என்று கத்தினான் மலரவன். இல்லைங்க என்று யாழினி ஏதோ பதிலளிக்க தொடங்குவதற்குள், தேவையில்லாம பேசாத, இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இடையிட்டிருந்தான் அதியன். நான் அவன்கிட்ட பேசலன்னு சொல்லு என்று மலரவன் கூறவும், ஆனா நீ என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்க என்றான் அதியன். இது எங்க குடும்ப விஷயம், நீங்க வெளியில போங்க என்று மலரவன் முகத்தில் அடித்தது போல் கூறியிருக்க, இது எங்க குடும்ப விஷயம், நீங்க எப்படி அதுல தலையிடலாம் என்று இடக்காக கேட்டிருந்தான் அதியன். அவன் சொல்ல வருவது புரியாமல் ஒரு நொடி விழிகளை சுருக்கியவனுக்கு பிறகு அதியனின் வார்த்தைகளில் இருந்த சூட்சுமம் புரிந்தது. அதில் கோபமானவன் யாழினியின் பக்கம் திரும்பி, பாத்தியா, இதுக்குதான் இவன் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். இப்போ உனக்கு புரியுதா? இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குமே. பாவை வாழ்க்கையில பிரச்சனை செய்யத்தான் திரும்ப வந்தானா? இதெல்லாம் தெரிஞ்சும் நீ அமைதியா இருந்திருக்க இல்ல என்று எகிரினான் மலரவன். அண்ணா ப்ளீஸ் அவசரப்படாதீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க என்று பாவை தொடங்கவும், நீ பேசாத என்று அவளை முறைத்திருந்தவன் யாழினியின் பக்கம் கோபமாக திரும்ப நிலைமை மோசமாவதை உணர்ந்த பாவை இடையிட்டு, நான் அவர் கூட சேர்ந்து வாழ நினைக்கிறேன்னா என்று சத்தமாக கூறியிருந்தாள் பாவை. அதில் அடுத்த நொடி அங்கு குண்டூசி விழுந்தாலும் கேட்கும் அளவுக்கு அமைதி நிலவியது. அங்கிருந்த மூவரும் பாவையின் முகத்தையே வெவ்வேறு வகையான மனநிலையோடு பார்த்து கொண்டிருந்தனர். நீயா இப்படி ஒரு வார்த்தை சொன்னது என்பது போல் மலரவன் பார்த்திருக்க, நிஜமாதான் சொல்றியா என்பது போல் யாழினி பார்த்திருந்தாள். இதற்கெல்லாம் முற்றிலும் வேறுபட்டு இப்போதாவது இப்படி ஒரு முடிவை எடுத்தாலே என்பது போல் பாவையை பார்த்து கொண்டிருந்தான் அதியன். அடுத்த சில நொடிகள் யாரும் அங்கு பேசவில்லை. அப்படி ஒரு மௌனம் அங்கு சூழ்ந்திருக்க திடீரென அங்கிருந்து ஒரு வேகத்தோடு வெளியேறி இருந்தான் மலரவன். அதில் உண்டான பதட்டத்தோடு இவர்கள் இருவரையும் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு மலரவனின் பின்னால் ஓடினாள் யாழினி. இப்போது பாவையும் அதியனும் மட்டும் அங்கு நின்றிருக்க தன் தலையை பிடித்து ஓய்ந்து போய் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தவள் சில நொடிகளுக்கு பின் நிமிர்ந்து அதியனை பார்த்து, போதுமா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இதைத்தானே நீங்க எதிர்பார்த்தீங்க, நீங்க நினைச்சது நடந்துருச்சா என்றாள் வெறுப்பான குரலில் பாவை. அதற்கு எதையோ சொல்ல வந்தவன் பின் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து வெளியேறியிருந்தான் அதியன். இப்போது அவள் இருக்கும் மனநிலையில் அவன் என்ன பேசினாலும் அது தவறாகி போகும் என்று புரிந்து எதுவும் பேசாமல் அங்கிருந்து விலகி சென்றிருந்தான் அதியன்.
மலரவனின் முன் தவிப்போடு அமர்ந்திருந்தாள் பாவை. அவனும் தன் கோபத்தை வெகுவாக கட்டுப்படுத்தபடியே அமர்ந்திருக்க இவர்கள் இருவரையும் பதட்டமாக பார்த்து கொண்டிருந்தாள் யாழினி. இரவெல்லாம் அழுதிருப்பாள் போலும். யாழினியின் விழிகள் வீங்கி சிவந்திருந்தது. அதை தயக்கத்தோடு ஒரு முறை நிமிர்ந்து பார்த்த பாவை திடமான முடிவுக்கு வந்தவளாக மலரவனின் பக்கம் திரும்பினாள். நா என்று மலரவனை மெல்லிய குரலில் பாவை அழைக்கவும், எதுவும் பேசாத என்றிருந்தான் அழுத்தத்தோடான குரலில் மலரவன். நான் ப்ளீஸ், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க என்று மீண்டும் பாவை தொடங்கவும், நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும் பாவை, அதை கேட்க கூட எனக்கு விருப்பம் இல்லை என்றான் மலரவன். ஏன்னா என்று பாவை நிதானமான குரலில் கேட்கவும், ஏன்னு உனக்கு தெரியாதா பாவை? நீயா இப்படி ஒரு வார்த்தை சொன்ன? இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ப முடியல. அவன் உன்னை எப்படி ஏமாத்தினான்னு மறந்து போச்சா? இல்ல நம்ம எவ்வளவு கேவலமாக பேசினான்னு ஞாபகம் இல்லையா உனக்கு? திரும்ப தெரிஞ்சே போய் அவன்கிட்ட ஏமாற போறேன்னு நீ சொல்ற. உன்னால எப்படி இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடிஞ்சது பாவை என்று கோபத்தில் படபடத்து கொண்டிருந்தான் மலரவன். அவனின் கோபத்தில் உள்ள நியாயம் புரிந்து அமைதியாக இருந்தாள் பாவை. அவளின் அமைதி வேறு மலரவனை மேலும் கோபம் கொள்ள செய்தது. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது பேசு என்றான் எரிச்சலோடு மலரவன். நீங்க கோபப்படாம கேக்குறீங்கன்னா நான் பேசுறேன் என்று பாவை மெல்லிய குரலில் கூறவும், என் கோபத்துக்கெல்லாம் பயப்படுற ஆள்தான் நீ, நான் நம்பிட்டேன் என்றான் மலரவன். அதில் மீண்டும் அமைதியானவள் சிறு இடைவெளி எடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்டு, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன்னா என்று தொடங்கவும் ஆத்திரத்தோடு மலரவன் இடையிட முயல, ஒரு நிமிஷம் நான் முதல்ல பேசிடுறேன் என்றாள் பாவை. என்ன பேச போற என கேட்டபடி மலரவன் கை கட்டி அமர்ந்து விட, எனக்கும் அவங்க மேல அவ்வளவு கோபம் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அதெல்லாம் அப்போ என்று கூறி சிறு இடைவெளி விட்டாள் பாவை. அவளின் பேச்சில் இடையிட விரும்பாமல் நீயே பேசி முடி என்பது போல் அமர்ந்திருந்தான் மலரவன். அதில் இரவெல்லாம் யோசித்து வைத்திருந்தவாறே மலரவனுக்கும் அதியனுக்கும் எதுவும் பிரச்சனையாகி விடக்கூடாது, தேவையில்லாமல் யாழினி இதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தவளாக அனைத்தையும் தன் சம்மதத்தின் பெயரில் நடப்பதாக மாற்றி பேசினாள் பாவை. அவங்க செஞ்சது தப்புதான்னா அதை அவங்க உணர்ந்துட்டாங்க, திரும்ப என் கூட சேர்ந்து வாழ நினைக்கிறாங்க, எனக்கும் இது என்றவள் அப்படியே நிறுத்தி மலரவனின் முகம் பார்த்தாள் பாவை. உனக்கும் என்று அவன் கேட்கவும், இது சரின்னு தான் தோணுதன்னா என்றாள் பாவை. அதில் தன் பொறுமை எல்லாம் காணாமல் போக, நீ வாழ்க்கை முழுக்க இப்படியே இருக்கக்கூடாது, ஒரு கல்யாணம் செஞ்சுக்கன்னு நான் எத்தனை முறை உன்கிட்ட பேசியிருப்பேன், அப்போ எல்லாம் வேண்டாம்னு தானே சொன்ன என்றான் மலரவன். ஆமாண்ணா, இப்பவும் சொல்றேன், எனக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கவே முடியாது என்றாள் பாவை. அதுக்காக அவன் கூட சேர்ந்து வாழ நினைக்கிறியா பாவை என்றான் மலரவன். இல்லைண்ணா, இத்தனை நாள் நான் உங்ககிட்ட சொல்லலைனாலும் என்னால் அவரை மறக்க முடியலண்ணா. அவர் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அதை சொல்லி என்ன பயன்னு நினைச்சுதான் உங்ககிட்ட மறைச்சேன்.
இப்போ அவரும் இதே போல நான் இல்லாம வாழ முடியாதுன்னு புரிஞ்சு என்னை தேடி வந்த பிறகு நான் ஏன் சேர்ந்து வாழறத பத்தி யோசிக்க கூடாதுன்னு தோணுச்சு என்றவள் சிறு இடைவெளி விட்டு, நீங்க நினைக்கிறது போல அன்னிக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்க பேசினதோ முடிவெடுத்ததோ அவங்களுக்கு தெரியாது என்றாள் பாவை. இதில் எதுவும் பேச தோன்றாமல் மலரவன் அமர்ந்திருக்க அவன் முகத்தை கவலையோடு பார்த்து, உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா வேண்டான்னா என்றாள் பாவை. அதில் முகம் மலர்ந்து மலரவன் அவளை பார்க்கவும், ஆனா இதுக்கு பிறகு என் எதிர்காலத்தை பற்றியோ கல்யாணத்தை பத்தியோ எப்பவும் பேசக்கூடாது. இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா நானும் உங்க முடிவுக்கு சம்மதிக்கிறேன் என்று எழுந்து கொண்டாள். பின் நின்று, இது நம்ம அப்பா முடிவு செஞ்ச கல்யாணம்னா இது இப்படி பாதியில முடிஞ்சு போறத நான் விரும்பல. நாம சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு தான் அப்பா ஆசைப்பட்டாரு. அவர் விருப்பத்தை தான் நான் நிறைவேற்ற நினைக்கிறேன். யோசிச்சு சொல்லுங்க என்று விட்டு சென்றிருந்தாள் பாவை. அடுத்த 2 நாட்கள் அமைதியாக செல்ல தீவிரமாக யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருந்தான் மலரவன். அதில் அனைவரையும் அழைத்து தன் முடிவை தெரிவித்தான் மலரவன். இந்த நொடி வரை அதியனின் மேல் இருந்த கோபமும் சந்தேகமும் கொஞ்சமும் அவனுக்கு குறையவில்லை. அதனால் நேராக அதியனின் முகத்தை பார்த்து பேசாமல் பாவையிடம் மட்டுமே பேசினான் மலரவன். உன் விருப்பத்துக்கு இதுக்கு நான் சம்மதிக்கிறேன். இப்பவும் எனக்கு இதுல விருப்பம் இல்லை. ஆனா உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என்றான் மலரவன். அதன் பின் அடுத்தடுத்து எல்லாம் பேசி முடிவாக, சிம்பிளா கோவில்ல இவங்களுக்கு ஒரு கல்யாணம் செஞ்சிடலாங்க. இல்லைனா நம்ம சுத்தி இருக்கிறவங்க கேட்கும் தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் நாம பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்றாள் யாழினி. அவள் சொல்ல வருவது புரிய மூவரும் அமைதியாக அதற்கு சம்மதித்தனர். அன்று அதியனை பார்க்க வந்திருந்தான் ஆதி. பெரும் தயக்கத்திற்கும் யோசனைக்கும் பிறகு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தவனாக அதியனின் வீடு தேடி வந்திருந்தவன் எப்போதும் போல் மிக இயல்பாக அதியன் தன்னை வரவேற்று அமர வைத்தும் எதுவும் பேச முடியாத தயக்கத்தோடு பார்வையை கூட உயர்த்தாமல் கைகளை பிசைந்தபடியே அமர்ந்திருந்தான். அதியனும் பாவையும் சேர்ந்து வாழ முடிவெடுத்திருப்பதை அறிந்தே அதியனை காண வந்திருந்தான். என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு ஆதி, ஆர்டர் பண்ணலாம் என்று அதியன் பேச்சை ஆரம்பிக்கவும், இல்லைண்ணா எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சிறு தடுமாற்றத்தோடு பேசினான் ஆதி. ஏன் வேண்டாம்? இப்பவே நைட்டு 9 மணி ஆகுது. நீ ஆஃபீஸ்ல இருந்து நேரா இங்க வந்திருக்க. எப்படியும் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்ட. ஏதாவது சாப்பிட்டுட்டு பேசலாம் என்றவன் எனக்கும் பசிக்குது என்று சேர்த்து கூறினான். அதில் மேலும் தயக்கத்தோடு அதியனை பார்த்தவன், சரி உங்க விருப்பம் என்றதோடு முடித்து கொண்டான் ஆதி. இருவருக்குமான உணவை ஆர்டர் செய்துவிட்டு திரும்பி ஆதியை பார்த்திருந்த அதியன், சொல்லு என்ன விஷயம் என்றான். இல்லைண்ணா நான் அது என்று எப்படி தொடங்குவது என தெரியாமல் தடுமாறியவன் பேச முடியாமல் தவித்து நிறுத்த, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும், பாவை விஷயம்தானே என்றான் அதியன். அது அது எப்படி நீங்க இதை என்று ஆதி வார்த்தைகள் வராமல் தடுமாறவும் நிதானமாக அவனை பார்த்த அதியன், நீ பாவைய கல்யாணம் செஞ்சுக்க நினைச்சது காதலிச்சதாலேயோ இல்லை தவறான நோக்கத்திலேயோ இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசுல ரெண்டு விஷயந்தான் உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒன்று, என்னால் பாவை வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்கு. இன்னொன்று, அவ வாழ்க்கையை எப்படியாவது சரி செய்யணும். அதுக்கு உனக்கு தெரிஞ்ச ஒரு முடிவை நீயே எடுத்த. இதுல எனக்கு எந்த தப்பும் தெரியல. ஏன் அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சு வைக்கலாமேன்னு யாருக்கு வேணும்னாலும் தோணலாம். ஆனா நான் அப்படி கேட்க மாட்டேன். ஏன்னா உனக்குள்ள ஒரு பயம். ஒரு முறை தவறா போன அவ வாழ்க்கை திரும்ப அப்படி ஆகிடக்கூடாதுன்னு தான் நீ இப்படி யோசிச்சு இருக்க. அவளையும் அவள் மனசையும் புரிஞ்சு பாவைக்கிட்ட சரியா நடந்துக்கும் ஒருத்தன் அவளுக்கு கிடைக்கணும்னு நீ யோசிச்சதன் விளைவுதான் உன் இந்த கல்யாண முடிவு. இதில் எனக்கு காதல் எங்கேயுமே தெரியல ஆதி. கடமையும் அன்புதான் தெரிஞ்சது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா வீட்டுல மூத்தவன் வாங்கின கடனை இளையவன் வந்து அடைக்கிறது இல்லையா, அது போல. இல்லைன்னா பெரியவங்க செஞ்ச தப்ப சின்னவங்க சரி செய்ய முயற்சி செய்யறது போல. அப்படியான விஷயமாதான் நான் இதை பாக்குறேன் என்றான் அதியன். அதில் அவ்வளவு நேரமும் தன் மனதில் இருப்பதை சரியான வார்த்தைகளில் கோர்த்து அதியனிடம் எப்படி சொல்வது என தெரியாமல் முடியாமல் தவித்து கொண்டிருந்த ஆதி அப்படியே தன் மனதை படித்தது போல் அதியன் பேசியதில் உணர்ச்சி வசப்பட்டு சட்டென அதியனின் கையை பிடித்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டான். ஹேய், என்ன இது என்று அதியன் கேட்கவும், இல்லைன்னா நான் நான் என்று ஆதி தடுமாற, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன்னை எனக்கு நல்லா புரியுது என்று தட்டி கொடுத்தான் அதியன். ஆனா எனக்கு ஏன் உங்களை புரியல? எப்படி நான் உங்களை புரிஞ்சுக்காம போனேன்? எங்க நான் தவறினேன் என்றான் ஆதி. அதற்கு சில நிமிடம் பதில் சொல்லாமல் அதியன் அமர்ந்திருக்க, நான் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிட்டேன்னா என்ன நடந்தது, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு ஒரு வார்த்தை நான் உங்ககிட்ட கேட்டு இருக்கணும். அம்மா கூட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஆனா நான் தான் அதை நம்பல என்றான் ஆதி. எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு இல்லை ஆதி. நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்ல மாட்டேன். தவறு செய்யத்தான் நினைச்சேன். என் திட்டமும் அதுவாதான் இருந்தது. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு எல்லாமே மாறிப்போச்சு என்றவன் முழுமையாக எதையும் சொல்லாமல் அப்படியே நிறுத்தினான். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு இல்லதான் அண்ணா, ஆனா நீங்களும் பாவையும் ஒரே மாதிரி யோசிக்கிறீங்க என்றவன் அன்று திருமண விஷயத்தை பற்றி பேசிய போது பாவை இதேபோல் விளக்கம் அளித்து சென்றதை கூறினான் ஆதி. அதற்கு அதியன் மெலிதாக புன்னகைக்க சிறு இடைவெளி எடுத்தவன், நான் இவ்வளவு இம்மெச்சூரா உங்ககிட்ட நடந்தோம், நீங்க எங்களுக்கு இவ்வளவு செஞ்சு இருக்கீங்களேன்னா எப்படி உங்களால இது முடிஞ்சது? என் மேல கோபமே இல்லையா உங்களுக்கு? எப்படி உங்களுக்கு இப்படி செய்ய மனசு வந்தது என்றான் ஆதி. யாழி கூட என்கிட்ட கோபமா தான் இருந்தா.
கோவமாக தான் நடந்தா. அதுக்காக அவளுக்கு நான் எதுவும் செய்யாம இருப்பேனா என்ன என்று அதியன் கேட்கவும் இதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் அதியனை இறுக அணைத்து கொண்டான் ஆதி. டேய், நீ இன்னும் குழந்தை இல்லடா, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கே கல்யாணம் பேசணும், இப்போ போய் இப்படி விடு என்ன என சிறு புன்னகையோடு கூறினான் அதியன். அதெல்லாம் இல்லை, 60 வயசானாலும் அம்மாவுக்கு எப்பவுமே அவங்க பெத்த பிள்ளை குழந்தைதான். அதே போலதான் நான் உங்களுக்கு எப்பவும் அதே குட்டி தம்பி தான். இப்படிதான் உங்ககிட்ட நான் இருக்க முடியும், எனக்கு இப்படி இருக்கத்தான் தெரியும் என்று முடித்து கொண்டான் ஆதி.